வாங்கம்மா, உங்க சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுறேம்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டீச்சர்ஸ் காட்டன். டீச்சர்ஸ் காட்டன்ல செந்தேரி காட்டன், ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். வெறும் 220 ரூபா தான். அதுலேயே வந்து இந்த கிராக்கல்னு ஒரு ஐட்டம், அது வந்து காட்டன் மாதிரி இருக்காது, ஜார்ஜெட் மாதிரியும் இருக்காது. அது ஒரு டைப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஏஜ் பீப்புள்ஸ் நல்லா கட்டலாம். கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து செந்தேரி காட்டன்மா, ரொம்ப சூப்பராக இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 220 ரூபா தான், ஜஸ்ட் 220 தான். இதை பாருங்க, இதெல்லாம் செந்தேரி காட்டன், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இதை பாருங்க, எல்லா கலருமே சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம எப்பயும் போல் மினிமம் 2 சாரி எடுத்துக்கோங்க. 2 சாரிக்கு 440 ரூபா ப்ளஸ் 50 ரூபா 80 ரூபா கொரியர் சார்ஜ். 440 ஒரு 80 520 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. இல்லை 3 சாரி வேணும் அப்படின்னா 3 சாரி எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு வந்து 660 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 760 ரூபா போடுங்க. உங்களுக்கு 220 ரூபாய்க்கெல்லாம் சான்ஸே கிடையாதுமா. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், சூப்பர் மெட்டீரியல்மா இது. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 220 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாதுமா. வெறும் 220 ரூபா தான். இது எல்லாமே டீச்சர்ஸ் காட்டன் தான். இது ஜரி பார்டர்மா. முத முத நம்ம சேனலை பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம கடை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில வண்ணாரப்பேட்டை. சென்னையில வண்ணாரப்பேட்டையில சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல கனரா பேங்க் இருக்கு. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவுல இருக்கு நம்ம கடை. நீங்க பிராட்வே பூக்கடையில இருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்கு. பஸ் டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறைய இருக்கு. பாருங்க, கலெக்ஷன் எல்லாமே super super collection, first class colours, first class designs. இந்த டிசைன்லேயே கிட்ட இந்த டிசைன்ல ஒரு 5-6 கலர் காமிச்சிருக்கிறேன். இங்க பாருங்க, செந்தேரி காட்டன். இதெல்லாம் லினன் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாமே செந்தேரி காட்டன் தான், ஃபாயில் பிரிண்ட். இதுல பல்லு பிளவுஸ் மேக்சிமம் வராதுமா உங்களுக்கு. ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான் எல்லாமே. எல்லாமே சூப்பரா இருக்குங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. வெறும் 220 ரூபா தான். பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன். இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, இதெல்லாம் டோலாவில் வர்றது, டோலாவில் வர்ற டிசைன்ஸ். இங்க பாருங்க, school teachers, office staffs, daily wear பண்ணுறவங்க, டெய்லி யூசஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பாருங்கள், அயனிங்கும் தேவையில்ல, ஸ்டார்ச்சும் தேவையில்ல, ஈஸி மெயின்டெனன்ஸ். பாட்டுக்கு துவைச்சி நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 220 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, வெறும் 220 ரூபா தான். அதுலேயே வந்து இது பிளெயின் சரிம்மா, ஒன்றே ஒன்று பிளெயின் இருக்குது. இது ஸ்டைப்ஸு. இதில் வந்து சாரியாகவும் கட்டலாம், நீங்கள் ட்ரெஸ் தைக்கணுன்னா கூட தைச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலர்ஸ், சூப்பரான டிசைன்ஸு. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது கிராக்கல். கிராக்கல்ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும், நல்லா வந்து திக்காக இருக்கும் துணி. கிரேப் சில்க் மாதிரியும் இருக்காது, ஜார்ஜெட் மாதிரியும் இருக்காது. இது வந்து கிராக்கல்னு சொல்லுவாங்க இந்த மெட்டீரியல் பேர். ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது கிராக்கல். இதோட ரேட்டும் 220 ரூபா தான். இது கிராக்கல் வந்து எப்பயாவது ஒரு கதமாக வரும், ரெகுலராக கிடைக்காது. பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், கிராக்கல்ல இது பிளெயின், கீழே மேலே பார்டர். இதுலேயே சித்தார்த்தில் வந்துச்சு, இது அது கிடையாது, இது வந்து கிராக்கல். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இது துணி வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும், வலுவலுன்னு இருக்காது, நல்லா கிரிப்பாக இருக்கும். கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் நல்லா கட்டலாம், நல்லா இருக்கும். இது பாருங்க, கிராக்கல்லே லாவெண்டர். இந்த லாவெண்டர் தான் இப்போ ட்ரெண்டிங்காக மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கிற கலர். இங்கே பாருங்க, கிராக்கல்ல இது டிசைன் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இது பாருங்க, கீழே வந்து ஜெரி பார்டர் சூப்பராக இருக்குது. இது ஒன்று வேணால் பிரித்து காட்டுறேன் பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது சேம் டைப்பு சித்தார்த்துலேயும் வந்துச்சு, சித்தார்த் கிடையாது, இது வந்து கிராக்கல் டைப். இது ரொம்ப சூப்பராக இருக்குது கிளாத். இங்கே பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது டிசைன்ஸ். துணி இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு பூனம் சாரி மாதிரி இருக்காது, நல்லா உடம்புலாம் தெரியாது. கை காட்டுற பாருங்க, டிரான்ஸ்பரண்டாலாம் தெரியாது, நல்லா இருக்கும். யார் வேணாலும் கட்டலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது Chanderi cotton, Chanderi cotton crackle silk ரெண்டும் பார்த்துருக்கோம். ரெண்டோட ரேட்டும் வெறும் 220 ரூபா தான். டீச்சர்ஸ் காட்டன் அண்ட் கிராக்கல் வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.